வணக்கம், நான் மதுரை ஆசீர்வாத டெக்ஸ்டைல்ஸ் வந்து பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா பூனம் சாரி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சாஃப்டாக இருக்கக்கூடிய பூனம் சாரி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கலர் வந்து இந்த ஆஷ் கலர். ஆஷ் கலர் உங்களுக்கு வந்து ஸ்கை ப்ளூம் கலந்த மாதிரி சாரீ. இந்த சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்குது. பல்லு டிசைன்லாம் வராது. ஜாயிண்ட் சாரீ பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒன்று தான் வரும். சாரி ரொம்பவே அழகாக இருக்கும். டார்க் ஆஷ் கலர். ப்ரைஸ் உங்களுக்கு 265 தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சதா எங்களுக்கு உடனே WhatsApp colour.
பார்த்தீங்கன்னா navy blue பண்ணுங்கள்.
Navy blue colour உங்களுக்கு ஒயிட் கலரும் கலந்த மாதிரி சாரீ. ஃபுல்லாக உங்களுக்கு லீஃப் டிசைன்ஸ் தான் வந்திருக்கு. சாரியில் ப்ளவுஸ் பார்த்து உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும், ஸ்டார் போட்ட மாதிரி. பார்த்துட்டு இருக்கிற சாரீ பார்த்து உங்களுக்கு பூனம் சாரீ தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாரியில் உங்களுக்கு 6 மீட்டர் இருக்கும். நாங்களே ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். இந்த சாரியில் உங்களுக்கு பல்லு டிசைன் இருக்குது. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 265 தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சது பிங்க்கும் உங்களுக்கு மெஹந்தி கலரும் கலந்த மாதிரி சாரீ.
பார்த்தீங்கன்னா பிங்க்கு எங்களுக்கு ஒன்றே வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெஹந்தி கலர் தான் உங்களுக்கு ப்ளவுஸே வந்திருக்கு. இதுதான் சாரீக்கு உண்டான ப்ளவுஸு. இதுதான் சாரியோட ப்ளவுஸு. ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். பார்த்துட்டு இருக்கிறது ட்ரிபிள் பூனம் தான் பார்த்துட்டு இருக்கிறோம்.
பார்த்தீங்கன்னா டார்க் எங்களுக்கு ஒன்றே வாட்ஸ்அப்.
இந்த கலர் டார்க் பிளாக்கு, பிளாக்கும் ரெட் கலரும் கலந்த மாதிரி சாரீ. இந்த சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் கிடையாது. ஆனால் 6 மீட்டர் சாரியில் இருக்கும். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 265 தான். இந்த கலர் கலர் நல்ல ஒரு டார்க் பீச் கலர், உங்களுக்கு லைட் பீச் கலரும் கலந்த மாதிரி சாரீ.
பார்த்தீங்கன்னா பீச் பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒன்றே வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
இந்த சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்குது. சாரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. இதுதான் சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. 6 மீட்டர் இருக்கும். நாங்களே ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். இந்த கலர் ரெட் கலரும் ஒயிட் கலரும் கலந்த மாதிரி சாரீ.
பார்த்தீங்கன்னா ரெட் பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒன்றே வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
பார்த்துட்டு இருக்கிற சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூனம் சாரீ தான் பார்த்துட்டு இருக்கிறோம். சாரியில் ப்ளவுஸ் இருக்குது. 6 மீட்டர் கரெக்டாக இருக்கும். சாரியில் ப்ளவுஸ் பார்த்துடலாம். சாரியில் ப்ளவுஸ் பார்த்து உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இதுதான் சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. இதுதான் சாரியோட ப்ளவுஸு. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 265 தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் ஆஷ் கலர் உங்களுக்கு பீச் கலரும் கலந்த மாதிரி saree.
பார்த்தீங்கன்னா ஆஷ் கலர் எங்களுக்கு ஒன்றே வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
Dark ash colour saree ரொம்பவே அழகாக இருக்கும். ஃப்ளவர் பார்த்தா உங்களுக்கு பீச் கலரும் ஸ்கை ப்ளூ கலரும் கலந்த மாதிரி ஃப்ளவர் வந்திருக்கு. நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். இந்த கலர் உங்களுக்கு லெக்ஸோனா க்ரீன் கலர், உங்களுக்கு லெக்ஸோனா க்ரீனும் க்ரீன் கலரும் கலந்த மாதிரி சாரீ.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒன்றே வாட்ஸ்அப்.
ரன்னிங்கில் தான் உங்களுக்கு கலர் நல்ல ஒரு டார்க் ஆனியன் கலரும் உங்களுக்கு லைட் பிங்க் கலரும் கலந்த மாதிரி சாரீ.
பார்த்தீங்கன்னா ஆனியன் ப்ளவுஸ் இருக்குது.
சாரீ ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ஃபுல் சாரியாக வாங்க போனால் உங்களுக்கு 600 வரும். இது வந்து ஜாயிண்டாக இருக்கனால தான் உங்களுக்கு 265க்கு நாங்கள் கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீ கொண்டாட ரன்னிங் ப்ளவுஸ். இது ரன்னிங்கில் தான் ப்ளவுஸ் வந்திருக்கு. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் saree.
இது வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்த
பார்டரில் உங்களுக்கு ஒர்க்கு வந்துருக்கு முன்னாடி அந்த சாரியில். இது இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளைனாக வந்திருக்கு. Saree ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். Sky blue, dark sky blue, உங்களுக்கு லைட், இதுவும் உங்களுக்கு லைட் ஆனியன் கலரும் கொஞ்சம் டார்க் ஆனியன் கலரும் கலந்த மாதிரி saree.
onion colour தான், ஸ்கை ப்ளூ கலர்.
இது டிசைன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுதான் சாரீக்கு உண்டான ப்ளவுஸு. 6 மீட்டர் இருக்குது. சென்டரில் தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் வரும். நாங்களே ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்ச கலர் நல்லா ஒரு டார்க் வைலட் கலர்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வைலட் சின்ன எனக்கு உடனே வாட்ஸ்அப்.
ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோஸ் ரோஸ் ரோஸாக போட்டிருக்கும் இந்த சாரியோட ப்ளவுஸ். சாரீக்கு ஃபுல்லாக உங்களுக்கு ரோஸ் டிசைன் தான் கொடுத்துருப்பாங்க. சாரியோட ப்ளவுஸ் பார்த்தா உங்களுக்கு ப்ளைனாக அந்த மாதிரி டார்க் வைலட் கலர். சாரி ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலர்.
க்ரீன் கலரும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த க்ரீன் கலரு எல்லோ கலரும் கலந்த மாதிரி saree. இது பார்த்தா உங்களுக்கு 2 மீட்டர்ஸில் தான் உங்களுக்கு முந்தி வந்திருக்கு. ஆனால் வந்து நீங்கள் முந்தி வச்சு கட்டிக்க முடியாது, உள்ளே தான் நம்ம வச்சு கட்டிக்கிற மாதிரி இருக்கும். Saree ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். Saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 மீட்டர் இருக்கும். Saree ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. சாரியில் ப்ளவுஸ் இருக்கான்னு பார்த்தோன்னா சாரியில் ப்ளவுஸ் இருக்குது. இதுதான் சாரீக்கு உண்டான ப்ளவுஸு. ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. கையில் தூக்கும் போதே அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. இந்த கலர் உங்களுக்கு நவாப்பழ கலர், நல்ல ஒரு டார்க் நவாப்பழ கலர்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிடிச்சிருந்தா எனக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
சாரியில் வந்து ப்ளவுஸ் வந்து வேறு வச்சுருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா அந்த saree நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நீங்கள் வேறு ப்ளவுஸ் தான் அந்த சாரீக்கு போட முடியும். இது உங்களுக்கு அப்படியே இந்த சாரியிலே வந்திருக்கு. உங்களுக்கு அப்படியே வச்சு விட்றோம். வேறு எதுக்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சாரியோட ப்ளவுஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் நீங்கள் ப்ளைனாக போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். Saree colours பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க்கு நவாப்பழ கலர்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பீச் கலர், நல்ல ஒரு டார்க் பீச் கலரும் உங்களுக்கு லைட் பீச் கலரும் உங்களுக்கு எல்லோ கலரும் கலந்த மாதிரி saree.
இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப்.
இந்த கலர் உங்களுக்கு டார்க் க்ரீனும் உங்களுக்கு லைட் க்ரீனும் கலந்த மாதிரி saree.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Saree ரொம்பவே சாஃப்டாக தான் இருக்கும். இது மட்டுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பன் மெட்டீரியல் வந்திருக்கு. ரன்னிங்கில் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்குது. Saree running blouse இருக்குது. 6 மீட்டர் கிட்ட saree இருக்குது. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தாச்சு.
கலெக்ஷன்ஸ் பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூனம் saree தான் பார்த்துருக்கோம். ரொம்பவே சாஃப்டாக இருக்கக்கூடிய பூனம் saree தான் நம்ம பார்த்துருக்கிறது. இந்த சாரீலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் இன்னொரு கலெக்ஷன்ஸோட பார்க்கலாம். பாய்.